சினிமாவை நேசிக்கும் நேச நெஞ்சங்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் வெளியான அனைத்து படங்களையும் வரிசையாக வெளியான வருடங்களுடன் பார்த்து வருகிறோம். கடந்த சில வாரமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியான அனைத்து படங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் மகாபாரதம் என்ற படமாகும். மகாபாரதம் தொடங்குவதற்கு முன்பே சமூக படத்தினை எடுக்க முடிவெடுத்து வேலைகளை தொடங்கினர். அதில் இந்திய தேசிய சுதந்திரம் சம்பந்தமான பிரச்சார பாடல்கள் இருந்ததால் பிரிட்டிஷ் அரசு அந்த படத்தினை தயாரிக்க தடை விதித்தது. அது மட்டுமன்றி புராண படங்களை மட்டுமே எடுக்க வேண்டும் என்று தணிக்கை வாரியத்தினை காவல்துறை ஆணையர்களால் செயல்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆரம்பித்த இந்த தணிக்கை செயல்பாடுகள் சுதந்திர போராட்டத்திற்கு வலுவூட்டிய ஒத்துழையாமை இயக்க ஆண்டுகளான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் கடுமையாக்கப்பட்டன. ஆகவே புராண கதைகளையும் நாடகம் மற்றும் மாயாஜாலம் சார்ந்த சாகச கதைகளை மட்டுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் பேசும் படம் வந்ததும் அனைத்து தயாரிப்பாளர்களும் எடுத்து வந்தார்கள். பிரிட்டிஷ் அரசின் இந்த உறுதியான சுதந்திர கருத்தின் தடையினால் இந்த மகாபாரதம் திரைப்படம் தமிழ்நாடு டாக்கீஸ் பட நிறுவனத்தால் தொடங்கப்பட்டது. இப்படத்தின் இயக்குநர்களான எஸ் சவுந்தரராஜன், ஜி பஞ்சாநாதன் என்ற இருவரும் மகாபாரதத்தை பல மேடைகளில் வெற்றிகரமாக நடத்தியவர்கள் என்பதுடன் சுதந்திர பாடல்களை தமது கதாபாத்திரங்கள் பாடுவதைப் போல் மக்களுக்கு மறைமுகமாக சுதந்திர முழக்கத்தை எடுத்துரைத்தார்கள். பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அடியில் எடுக்கப்பட்ட இந்த மகாபாரதம் திரைப்படத்தின் கதை வசனத்தை கே வி சாந்த கிருஷ்ணன் என்பவர் எழுதியிருந்தார். இந்த படைப்புக்கு உயிரூட்டிய நடிகர்கள் Nattu Annajirao, Thiruvengadam, S Rajagopal, S Parthasarathy, T V Gnanagam, V Rajammal, Angamuthu ஆகியோர் அற்புதமாக நடித்துள்ளார்கள். இப்படத்தை பிரிட்டிஷ் காவல்துறை ஆணையாளர்கள் அன்று முதல் காட்சியில் மக்களுடன் பார்த்த பிறகுதான் இப்படத்திற்கு வெளியிடும் உரிமையை வழங்கியிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியான இந்த மகாபாரதம் திரைப்படம்தான் தமிழ் திரையுலகில் வெளியான முதல் மகாபாரதம் திரைப்படம் ஆகும். இந்த படத்தில் நாற்பத்தி ஐந்து பாடல்கள் இருந்திருக்கின்றன. இந்த பாடல்களை எழுதியவர் விபரமும் இசையமைத்தவர் விபரமும் நமக்கு தெரியவில்லை. ஆனால் தலைவிரி கோலத்துடன் பாஞ்சாலி கண்ணனை நோக்கி பாடும் பாடலில் நாட்டுப்பற்றை வலுவாகவே போதிக்கப்பட்டதாக ஆதாரங்கள் தெரிவிக்கின்றன. இனி இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியான மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்து வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.